கூடியிருக்கிற சகோதர சகோதரிகள் யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. நாம் தொடர்ந்து வேதாகம மாந்தர்கள் என்ற தலைப்பின் கீழாக வார வாரம் ஒவ்வொரு நபராக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இந்த நாளிலே வேதத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆள் தாவீதை குறித்து இந்த நாளிலே நாம் பார்ப்போம். தாவீது மிக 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 ஒரு முக்கியமான ஒரு நபர். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு என்று நாம் வாசிப்போம். இயேசு கிறிஸ்துவினுடைய வம்சத்திலே தாவீதுக்கு எப்பேற்பட்டதான ஒரு இடம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமிலிருந்து ஆரம்பித்து இயேசு கிறிஸ்து வரைக்கும் உள்ள அந்த ஒரு தலைமுறையை நாம் மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். நாற்பத்தி ரெண்டு தலைமுறை. அதிலே ஆபிரகாம் ஆரம்பித்து இயேசு கிறிஸ்து வரைக்கும் உள்ள ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது அதிலே வம்சம் தாவீதிலிருந்து வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். முதல் முதலாக இந்த தாவீது அப்படின்ற பேர் எங்க வருதுன்னு ரூத் நான்காம் அதிகாரத்துல கடைசி வசனத்துல நாம் வாசிக்கிறோம். தாவீது ஈசாய்க்கு கடைசி மகன். தாவீது என்ற வார்த்தைக்கு அன்புக்குரியவன் அல்லது இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு பொருள். அதாவது தேவன் தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று ஒரு மனிதனை சொல்லும் போது அது தாவீதாக இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன் இந்த தாவீது அப்படின்னு நாம் ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இப்பொழுதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது, கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீ கை கொள்ளவில்லையே என்று சொன்னார். இந்த இடத்துல பார்க்கிறோம், கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை அப்படின்னும் போது அது தாவீதை குறிக்கிறதாக நாம். சவுல் தேவனுக்கு விரோதமான காரியங்களை அவன் செய்கிறான். தேவனுடைய வார்த்தைகளுக்கு அவன் கீழ்ப்படியவில்லை. தேவன் சொன்ன கட்டளைக்கு அவன் கீழ்ப்படியாதனாலே சாமுவேல் மூலமாக கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உம்முடைய ராஜ்யத்தை நான் என்னோடு நிறுத்தி விடுகிறேன், இனிமேல் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனுடைய கையில இந்த ராஜ்யத்தை நான் கொடுக்க போகிறேன் என்று தேவன் பார்க்கிறோம். தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று நாம் பார்க்கிறோம். தாவீதிடத்திலே நிறைய நற்பண்புகள் இருக்கிறது. அதே போல ஒரு சில பலவீனங்களும் இருக்கிறது. ஆபிரகாம், மோசே இவர்கள் எல்லாம் என்னன்னா தேவனுக்கு சிநேகிதனை போல இருந்தார்கள் என்று நாம் வேதத்திலே, அதாவது ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பேசிக்குவான் அந்த மாதிரி ஆபிரகாமும் மோசேவும் தேவனிடத்திலே பேசுகிறதாக நாம் பார்க்கிறோம். மோசேக்கு அடுத்தது தேவனுக்கு நெருக்கமாக இருந்தது என்று பார்த்தால் அது தாவீது. தேவன் எப்படி ஒரு கட்டளை கொடுக்கிறாரோ அல்லது என்ன செய்ய சொல்றாரோ அது அப்படியே தாவீது செய்கிறாரு. அதே போல தாவீது எதை செய்தால், எந்த காரியத்தை செய்தாலும் அதை தேவனிடத்திலே மன்றாடி முறையிட்டு தான் தாவீதும் செய்கிறார் என்பதை பார்க்கிறோம். அந்த அளவுக்கு தாவீது தேவன் மேல் மிக மிக விசுவாசம் உள்ள ஒரு மனுஷன். தாவீது தான் அநேக சங்கீதங்கள் எழுதியிருக்கிறார். தாவீதுக்கு என்னன்னா தேவனுடைய அந்த கூடாரம் ஒரு ஒரு அனாதையை போல இருக்குதே அப்படின்னு சொல்லி தாவீது தான் முதல் முதல்ல தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை ஏற்படுத்தணும் அப்படின்று விருப்பப்படுகிறார். அதற்காக அந்த ஆலயம் கட்டுவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறது தாவீது தான். தேவையான அந்த மரங்கள், அப்புறம் பொன், வெள்ளி, இந்த மாதிரி எல்லாத்தையும் தாவீது தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேகரிச்சு வைக்கிறார். தாவீதினிடத்திலே நாம் பார்க்கிறோம், சொன்னது போல நிறைய நற்பண்புகள் இருக்கிறது, நிறைய குணங்கள் அவனிடத்திலே இருக்கிறது. சொன்னது போல அவனுடைய நிறைய பலவீனங்கள் இருந்தாலும் அவனிடத்துல இருக்க அந்த குணங்கள் தான் அவனிடத்திலே மேலோங்கி நிற்கிறதை தாவீதினிடத்திலிருந்து அந்த இருதயத்தை தேவன் பார்த்தார். அதனால்தான் தேவன் தாவீதை தெரிந்து கொள்ளுகிறார். தெரிந்து கொள்ளப்பட்டு தாவீதை சாமுவேல் அபிஷேகம் பண்ணுகிறார். சிறு வயதிலிருந்தே அவன் தேவனை நேசிக்கிறவனாக தாவீது இருக்கிறான். அவனுக்கு இந்த இசை கருவிகள், பாட்டு பாடுற திறமையெல்லாம் அவனுக்கு அதிகமாக இது. அதனாலதான் அவன் சங்கீதங்கள் எல்லாம் எழுதி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவன் தேவனை பற்றி மிகவும் வைராக்கியம் உள்ளவனாக, விசுவாசத்தில் தைரியம் கொண்டவனாக அவன். அதாவது அவன் தேவனிடத்திலே ஒரு முழு விசுவாசம் அவனுக்கு இருக்கு. அந்த ஒரு விசுவாசத்தினாலே அவனுக்கு ஒரு தைரியமும் அவனிடத்திலே இருக்கிறதை நாம் அந்த விசுவாசத்தை அவன் எப்படி வெளிப்படுத்துகிறான்னா, தன்னிடத்துல அந்த ஒரு தைரியத்தின் மூலமாக அவன் வெளிப்படுத்துகிறான். தாவீது சின்ன பையன், அவன் அவ்வளவு பெரிய ஒரு பெரிய மனுஷனாக கோலியாத்தை அவன் வீழ்த்துகிறான். சவுல் ரொம்ப பராக்கிரமசாலி ஆளு, நல்ல வாட்ட சட்டமா உயரமா இருக்கிற ஆளு சவுல். ஆனால் இந்த சவுலே கோலியாத்தை பார்த்து பயப்படுறான். அவன் என்னன்னா சவுலை விட பெருசா இருக்கிறான் கோலியாத். அந்த பெலிஸ்தியர்கள் இருக்கிற அந்த அந்த கோலியாத்தை வச்சுதான் அந்த பெலிஸ்தியர்களே இஸ்ரவேலர்களை பயமுறுத்துறான். கூழாங்கல் அந்த கல்லை வைத்து அவ்வளவு பெரிய மனுஷனாகிய கோலியாத்தை அவன் வீழ்த்துகிறான். சின்ன கல், அதை எடுத்து அந்த ஒரு உண்டிவில வச்சு சுத்தி அடிக்கிறான். அது போய் கோலியாத்தினுடைய நெத்தியிலே பட்டு அவன் அங்கேயே விழுந்து விடுகிறான். தாவீது அவ்வளவு பெரிய மனுஷனாகிய கோலியாத்தை அவன் வீழ்த்தி விடுகிறான். என்ன காரணம் அப்படின்னு போது அவன் தேவனிடத்துல கொண்ட அந்த விசுவாசத்தின் மூலமாக வந்த தைரியம். அவ்வளவு பெரிய ஒரு மனுஷனை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு இவன் தன்னுடைய விசுவாசத்திலே தைரியம் கொண்டவனாக அவன் இருக்கிறான். அப்பேற்பட்டதான ஒரு விசுவாசம் இந்த நாளிலே நமக்கு இருக்க வேண்டும். இந்த உலகம் நமக்கு ஒரு கோலியாத்தை போல இருக்கிறது. நமக்கு முன்பாக ஒரு பெரிய ஒரு கோலியாத்தை போல இந்த உலகம் இருக்கு. நம்மை நெருக்கக்கூடிய, நம்மை ஒடுக்கக்கூடிய காரியங்கள் தான் இன்னைக்கு உலகத்திலே அநேகம் இருக்கு. ஆனால் நாம் தேவனிடத்திலே விசுவாசம் கொண்டு அந்த விசுவாசத்தின் மூலமாக தைரியத்தை கொண்டு இந்த உலகத்தை நாம் எதிர்க்க வேண்டும். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் பாருங்க. இதைதான் அந்த இடத்துல பேதுரு குறிப்பிடுகிறார். இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும் தைரியத்தோடு ஞானத்தையும். பாருங்க, பேதுரு அந்த விசுவாசத்தோடு அந்த தைரியத்தை அவர் சேர்த்திருக்கிறார். தாவீதினிடத்தில் இருந்த அந்த தைரியம், விசுவாசத்தினாலே வந்த தைரியம், இதுதான் அந்த தேவனிடத்துல கொண்ட முழு விசுவாசத்தின் மூலமாக வந்த தைரியமாக இருக்கிறது. இந்த தைரியம் இருந்தால் கோலியத்தை போன்ற எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நாம் எதிர்க்க முடியும். தேவனிடத்திலே அந்த வைராக்கியமும் விசுவாசத்தின் மூலமாக வர தைரியம், அந்த தைரியம் தான் இந்த உலகத்தை, உலகமாகிய இந்த கோலியாத்தை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த தைரியம் இருக்கிறது. அந்த விசுவாசத்தினால் தான் அந்த தைரியம் வரும். ஆவிக்குரியவர்களாக இருக்கிற நாம் விசுவாசத்தினாலே தைரியம் கொண்டு தாவீதை போல விசுவாசத்தினாலே வர தைரியத்தினாலே நாம் இந்த உலகத்தை எதிர்த்து போராடும். இன்னொரு முக்கியமான ஒரு காரியம் தாவீதினிடத்துல பார்க்கிற ஒரு நல்ல குணம் என்னன்னா, தன்னை கொலை செய்ய வந்த சவுலையும் அவன் திருப்பி கொலை செய்யாமல் அவன் விட்டு விடுகிறான். சவுல் தாவீதை கொல்வதற்காக அநேக முயற்சிகளை அவன் எடுக்கிறான். போர்ல அவன் வென்ற பின்பு இந்த மக்கள் எல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, சவுலையும் தாவீதையும் கம்பேர் பண்ணிடுறாங்க. சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாறாயிரம் அப்படின்னு சொன்னோனையும் சவுலுக்கு எரிச்சல் வந்து விடுகிறது. அதனால என்னன்னா தாவீதை கொலை செய்யும்படி அவன் முயற்சி செய்கிறான். தாவீது தேவனால் அப்பொழுது அபிஷேகம் பண்ணப்பட்டவனாக அவன் இருக்கிறான். சவுல் தேவனால் அபிஷேகம் பட்ட மனுஷனை கொலை செய்ய முயற்சி பண்றான். ஆனால் தாவீது பாருங்க, அதற்கு பழி வாங்காமல் அவன் சவுலை கொலை செய்வதற்கு எத்தனையோ வாய்ப்புகள் வந்திருந்தும் அதை அவன் செய்யவில்லை. அதுதான் தாவீதிடத்தில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு குணம். ஒரு பழி வாங்காமல் அவன் என்ன கொலை செய்ய வரான், நான் அவனை கொலை செய்ய வாய்ப்பு கிடைச்சா நான் அவனை கொலை செய்வேன் அப்படின்ற ஒரு வாய்ப்பு வந்த போதும் அவன் அதை செய்யவில்லை. இதுதான் தாவீதிடத்துல பார்க்கிற ஒரு மேலோங்கி இருக்கிற ஒரு குணம். ஒரு இரண்டு முறை சவுலை கொல்வதற்கு தாவீதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் தாவீது சவுலை கொலை செய்யவில்லை. அதற்கு அவன் சொல்லுகிற காரியம் மிக மிக அருமையான ஒரு வீரம். என்ன சொல்றான்? தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல் கை வைத்து குற்றமில்லாமல் யார் போக முடியும் அப்படின்னு தாவீது. சவுல் தாவீதை கொலை செய்ய முயற்சி செய்யும் போது தாவீது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டான். ஆனால் தாவீது சவுலை கொலை செய்ய வாய்ப்பு கிடைத்து அவன் செய்யவில்லை. அதற்கு அவன் சொன்ன காரியம்தான் மேலோங்கி இருக்கிறது. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல் கை வைத்து குற்றமில்லாமல் யார் போக முடியும்? பேர்பட்டதான ஒரு ஒரு காரியத்தை அவன் ஒரு ஒரு மன்னிக்கும் குணமுள்ளவனாக அந்த தாவீது இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு முறை அந்த பெலிஸ்தீர்களோடு நடந்த போர்ல, அதாவது இந்த சவுலுடைய கடைசி போர் போர்ல அவன் இறந்து விடுகிறான். எப்படின்னா தன்னைத்தானே கொலை செய்து கொண்டு அவன் அவன் இறந்து விடுகிறான். இதை பயன்படுத்தி ஒருத்தன் என்ன பண்றான்னா, இதை போய் தாவீதுகிட்ட சொன்னா நமக்கு வெகுமானம் கிடைக்கும், சன்மானம் கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தன் என்ன பண்றான், தாவீது கிட்ட போய் சொல்றான். இந்த மாதிரி போர்ல நான் சவுலை நான் தான் கொன்னேன் அப்படின்னு போய் ஒருத்தன் சொல்றான். அப்போ தாவீது என்ன பண்றான்னா, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனே நீ எப்படா கொலை செய்வேன்னு சொல்லிட்டு சொன்ன வந்தவன தாவீது கொன்றான். பாருங்க, தேவனுடைய அந்த அபிஷேகத்திற்கு தாவீது எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார். பழி வாங்குற ஒரு குணம் இல்லாமல் தேவனுக்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்து, தேவனுடைய அபிஷேகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்து அவன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறான், அவர்களை கனப்படுத்துகிறவனாக அவன் இருக்கிறான் என்று இதெல்லாம் தாவீதிடத்தில் இருக்கிற மேலோங்கி நிற்கிற குணங்கள். இன்னும் அநேக நற்குணங்கள் நாம் தாவீதிடத்தில் இருந்து நாம் பார்க்கலாம். அதே போல அவன் தேவனையும் மகிமைப்படுத்துவதற்காக ஒரு ஆலயத்தை எழுப்ப வேண்டும் என்று அவன் முயற்சி செய்கிறான். அதே போல அவன் ஒரு பாவத்தை செய்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த பாவத்தின் மூலமாக அவன் என்ன செய்யறான்னா, தேவனிடத்திலே அவன் மன்னிப்பு கேட்கிறான். தேவனுக்கு விரோதமாக அவன் பாவம் செய்து விட்டான். அப்போ நாத்தான் தீர்க்கதரிசி வந்து அவனை தாவீதை உணர்த்துறான். இந்த மாதிரி நீ ஒரு பாவம் செஞ்சுட்டப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்றான்னா கதறி அழுகிறான். தேவனே, உமக்கு முன்பாக நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னித்தருளும்னு தேவனுக்கு முன்பாக அவன் கதறி அழுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுதான் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று நாம் முழுமையாக வாசிக்கும் போது நமக்கு அதில் தெரிகிறது. அவன் தேவனுக்கு முன்பாக அவன் கதறி அழுது தன்னுடைய பாவத்திற்காக அவன் மன்னிப்பு கேட்கிறான். அதனாலதான் சொல்லப்படுகிறது, தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்ல. அவன் தேவனிடத்திலே மன்றாடி அந்த மன்னிப்பை பெற்றுக் கொண்டான். அதுதான் ரொம்ப ரொம்ப அந்த அளவுக்கு அவன் தேவனுக்கு அவன் கீழ்ப்படிந்து, தேவ மனுஷர்களுக்கு கீழ்ப்படிந்து அவன் தன் பாவத்தை உணர்ந்து தேவனிடத்திலே தாழ்மையாக மனம் வருந்தி மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்காக ஜெபம் செய்கிறான். அவன் அந்த ஜெபம் செய்து தேவனிடத்திலிருந்து அந்த மன்னிப்பை அவன் பெற்றுக் கொள்ளுகிறான். இந்த இதுதான் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற செயலாக இருக்கிறது. இது இதனால்தான் தாவீது இருதயத்துக்கு ஏற்றவன் என்று அழைக்கப்படுகிறான். அதே போல இவன் இஸ்ரவேல் நாட்டை ஆட்சி செய்யும் போது கூட அவன் என்ன பண்றான்னா, நம்ம ஆட்சி செய்து ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கும் போதும் சரி, அவன் தேவனை தேடுவதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறான். நாட்டை ஆள்றது அப்படியே அந்த ஒரு அந்த அலுவலிலேயே அவன் அவன் தந்த காலத்தை அவன் போக்காமல் அது இருந்தாலும் தேவனை தேடுவதற்கு முக்கியத்துவம் அவன் செலுத்துகிறான். அதனால்தான் அந்த சங்கீதங்களை அவன் பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனை மகிமைப்படுத்துகிறான், தேவனுடைய வார்த்தைகளை அவன் மகிமைப்படுத்துகிறான், தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறான், தேவனை துதித்து பாடுகிறான், தேவனுக்கு மகிமையை செலுத்துகிறான், கனத்தை செலுத்துகிறான். இதே அநேக காரியங்களை நாம் சங்கீதத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். ஒரு நட்புக்கு ஒரு நல்ல ஒரு இலக்கணமாக அவன் இரு. சவுலுடைய மகனாகிய யோனத்தான் மீது அவனுக்கு மிகுந்த ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்கு. சவுல் ஒரு பகையவனாக இருந்தாலும் அவனுடைய மகனாகிய யோனத்தான் இடத்துல இவன் மிகவும் நல்ல ஒரு நட்பு பாராட்டுகிறான். சவுல் எதிரியாச்சு, அதனால அவனை சார்ந்தவர்கள் எல்லாரும் இவனை எதிரியாக அவன் இவன் பகைக்காமல் சவுலுடைய மகனாகிய யோனத்தானை இவன் மிகவும் அன்பாய் நேசிக்கிறான். அவர்கள் இருவரும் நல்ல ஒரு நட்புக்குரிய நல்ல ஒரு இலக்கணமாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று பார்க்க. அந்த ஒரு நட்புக்குரிய இலக்கணமாக இப்ப தாவீது மிகவும் அருமையான ஒரு காரியத்தை அவன் செய்கிறான். என்னவென்றால், யோனத்தான் இறந்த பின்பு அவனுடைய மகனாகிய மேவிபோசேத் என்று ஒரு இருக்கிறான். அவன் வந்து தன்னுடைய நண்பனாகிய யோனத்தானுடைய மகன் மேவிபோசேத். அவனை பாருங்க, அவன் கடைசி வரையிலும் அவனுக்கு தன்னுடைய அரண்மனையிலேயே அவன் அவன் அவனை போஷித்து அவனை அவனை காப்பாற்றுகிறான். ஏன்னா அவன் வந்து ஆஹ் மேவிபோசேத் வந்து அவன் வந்து ஆஹ் கால் முடமானவனாக இருக்கிறான். அப்போ அவன் தன்னுடைய நண்பனாகிய யோனத்தானுக்காக அவனை கடைசி வரையிலும் அவன் மேவிபோசேத் என்பவனை அவன் கடைசி வரையிலும் தன்னுடைய அரண்மனையிலே வைத்து அவன் அவனை காப்பாற்றுகிறான். பாருங்க, நட்புக்கு ஒரு நல்ல ஒரு இலக்கணமாக தாவீது இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியா என்னன்னு பார்க்கும்போது, அவன் சமாதானத்தை விரும்புகிறவனாக தாவீது இருக்கிறான். என்னன்னா, அவன் தன்னுடைய வாழ்நாளிலே பார்க்கிறோம், சமாதானமே இல்லாதவனாக தான் தாவீது இருந்திருக்கிறான். எங்க போனாலும் அவனுக்கு பகைஞர்கள் அதிகம். அதே போல நிறைய வாழ்க்கையிலே நிறைய போராட்டங்கள். அவன் வந்து சமாதானத்திற்காக ஏங்குகிறவனாக தாவீது இருந்திருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். தன்னுடைய மகனாகிய அப்சலோம் மூலமாக கூட அவனுக்கு பிரச்சனைகள் வருகிறது. இவன் சமாதானத்துக்காக ஏங்குறான். தன்னுடைய மகனுங்களுக்கு எல்லாமே சமாதானம் அப்படின்ற பேரே தான் அவன் சூட்டுகிறான். அப்சலோம் அப்படின்னாலே சமாதானத்தின் தகப்பன் அப்படின்னு அர்த்தம். அதே போல சாலமோன் அப்படின்னாலே சமாதானம் அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த சமாதானத்துக்காக அவன், ஏன்னா அவன் தன் வாழ்நாளிலே அந்த சமாதானம் நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை தான் தாவீது வாழ்ந்திருக்கான். சமாதானத்திற்காக, ஒரு அமைதிக்காக, ஒரு ஆறுதலுக்காக அவன் ஏங்கி இருக்கிறான் என்பதை இதிலிருந்து நாம் பார்க்கிறோம். அவன் இந்த எருசலேம் பட்டணத்தை அவன் தான் உருவாக்குறான், தாவீது தான் உருவாக்குறான். அந்த எருசலேம் அப்படின்னாலே அது என்ன? சமாதான பூமி அப்படின்னு அர்த்தம். அப்போ தான் வாழ்கிற அந்த தான் கட்டின அந்த பட்டணத்துக்கே சமாதான பூமி அப்படின்னு தான் பேர் வைக்கும். இந்த எருசலேம் அப்படின்ற வார்த்தையின் அர்த்தமே சமாதான பூமி. இந்த வரலாறுல நாம் பார்க்கும்போது பார்க்கிறோம், உலகத்திலேயே இந்த எருசலேம்ல தான் அதிகமான போர் நடந்திருக்கு. சமாதான பூமி என்று பெயர் கொண்ட அந்த நிலத்துலதான் போர்கள் அதிகமாக நடந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். சமாதானத்திற்காக அவன் ஏங்குகிறவனாக அவன் இருந்திருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு அவன் சங்கீதங்களை பாடுகிறான். சங்கீதத்தை குறித்து நாம் அறிந்ததுதான். தேவனை துதித்து அநேக சங்கீதங்களை அவன் பாடுகிறான். தேவனிடத்திலே ஜெபம் பண்ணுகிறவனாக தாவீதை நாம் பார்க்கிறோம். பெத்சேபாளிடத்திலே அவன் பிள்ளை பெற்ற உடனே அந்த பிள்ளை வந்து உயிரோடு இருக்காது என்று தேவன் சொல்லிவிட்டார். அந்த பிள்ளை உயிரோடு இருப்பதை தேவன் அனுமதிக்கிறது இல்லை. அதனால தேவன் சொல்லிட்டார் அந்த பிள்ளை செத்து போயிரும் அப்படின்றார். ஆனால் தாவீது பார்க்கிறோம், அவன் இரவும் பகலும் சாப்பிடாம தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இந்த பிள்ளையின் ஆஹ் ஜீவிக்க வேண்டும், பிள்ளை உயிரோடு வர வேண்டும் என்று தேவனிடத்துல மன்றாடி அவன் ஜெபிக்கிறான். இப்போ அந்த தேவனிடத்திலே அவன் அந்த பிள்ளைக்காக அவன் ஜெபம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். இருந்தாலும் தேவனுடைய சித்தத்தின்படி அந்த பிள்ளை இறந்து விடுகிறார். தேவனிடத்தில் அவன் உருக்கமாக ஜெபம் பண்ணுகிற ஒரு ஜெப வீரனாக தாவீது இருக்கிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக தாவீதுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு கிருபை என்னன்னா, ஆஹ் இயேசு கிறிஸ்துவே தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படுகிறார். அதுதான் தாவீதுக்கு கிடைத்த ஒரு மேலான ஒரு கிருபை. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல என்ன பார்த்தோம், ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு அப்படின்றதான் போட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவை தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படுவதற்கு தாவீது மிகவும் மிகப்பெரிய ஒரு கிருபை பெற்றவனாக அவன் இருக்கான். இயேசு கிறிஸ்துவும் ஒரு இடத்துல சொல்லும் போது தாவீது அவனை குமாரன் என்று சொல்லி இருக்கிறாரு, அதே போல ஆண்டவர் என்று சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அந்த யூதர்களுக்கு அவர்களுக்கு வாக்குவாதம் நடக்கிற இடத்துல கூட இயேசு கிறிஸ்து தாவீதை குறித்து சொல்லுகிறார். அதே போல இயேசு கிறிஸ்துவுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்துல பார்க்கிறோம், தாவீதின் வேர் தாவீதின் அடிமரம் அப்படின்னு வெளிப்படுத்தின விசேஷத்துல அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இயேசு கிறிஸ்துவின் இடத்துல இருந்து தாவீது வருகிறார், தாவீதின் இடத்திலிருந்து இயேசு கிறிஸ்து வருகிறார் என்ற அந்த பொருள்படும்படியாக வெளிப்படுத்தின விசேஷத்துல அப்படி நாம் பார்க்கிறோம். இப்போ இது தாவீதுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கிருபை. தாவீது ஒரு அரசனாக இருக்கிறான், ஒரு ஜப வீரனாக இருக்கிறான், இன்னும் நிறைய ஒரு நட்புக்கு இலக்கணமுடையவனாக அவன் இருக்கிறான். இது நிறைய பண்புகளை அவனிடத்துல தாவீது இடத்துல நாம் பார்க்கிறோம். இன்னொன்று அவனிடத்திலே அநேக பலவீனங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று என்னென்றால் அவன் பாவம் செய்தான், தேவனுக்கு விரோதமாக அவன் பாவம் செய்தான். அந்த பாவத்தின் விளைவாக கொலையும் செய்து விடுகிறான். பாவம் செய்ததுக்கு ஒரு அந்த பாவத்தை மறைப்பதற்காக கொலை செய்கிறான். அதான் அந்த இடத்துல அவனிடத்துல இருந்த ஒரு சில பலவீனம். அதாவது நம்ம கூட நம்ம உலக வழக்கப்படி சொல்லுவோம், ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பொய் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதே போல இவன் செய்த அந்த பாவத்தை மறைப்பதற்காக அவன் கொலையும் செய்து விடுகிறான். ஊரியாவின் மனைவியாகிய பெத்சேபாளை இவன் தனக்கென்று கொண்டு மனைவியாக்கி கொண்டான். அப்போ இந்த உரியாவை என்ன செய்யறது அப்படின்னும் போது உரியாவை போர்ல கொண்டு போய் இவனே அவனை முன்னாடி போர்ல முன்னாடி வர சொல்லிட்டு இவனே அதை அவனை கொலை செய்யும்படி திட்டம் வகுத்து கொடுக்கிறான். இப்படிப்பட்டதொரு பெரிய தவறுகளை தாவீது தன் வாழ்நாளிலே செய்து விடுகிறான். அதே போல இவன் அரசனான பின்பு தேவனுடைய சொல் கேளாமல் இஸ்ரவேலர்களுடைய அந்த தொகையை பார்க்கும்படி சாத்தானால் ஏவப்பட்டதாக நாம் வாசிக்கிறோம். இப்போ அதற்கேற்ற பலனையும் அவன் அடைந்தான். இந்த மாதிரி ஒரு சில பலவீனங்கள் அவனிடத்துல இருக்கிறது. அதே போல தன்னுடைய பிள்ளைகளை அவன் சரியாக வழிநடத்தவில்லை. அவனுக்கு பார்க்கிறோம், அவனுக்கு நிறைய மனைவிகள் இருக்கிறாங்க, நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்குள்ளாரியே சண்டைகளும் சச்சரவுகளும், ஒரு ஆண் பிள்ளை வந்து தன்னுடைய சகோதரியிடத்திலே ஒரு தவறாக நடக்கக்கூடிய அந்த காரியங்கள் எல்லாற்றையும் நாம் வேதத்திலே வாசிப்போம் பார்க்கிறோம். தாவீது அவன் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய பிள்ளைகளை அவன் சரியாக நட வழி நடத்தவில்லை. இந்த மாதிரி ஒரு சில பலவீனங்களை நாம் தாவீதினிடத்திலே நாம் பார்க்கிறோம். தாவீது எப்படின்னு சொன்னது போல ஒரு ராஜாவாக இருக்கிறான், ஒரு நட்புக்குரிய இலக்கமாக இருக்கிறான், சமாதானத்தை தேடுகிறவனாக இருக்கிறான், ஜெப வீரனாக இருக்கிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக தாவீது ஒரு தீர்க்கதரிசியாக தாவீது இருக்கிறான். அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியம். தாவீது ஒரு தீர்க்கதரிசியாக இயேசு கிறிஸ்துனுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல், அவருடைய ஆசாரியத்துவம், இதை எல்லாவற்றையும் குறித்து தாவீது தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறான் என்று நாம் சங்கீத புஸ்தகங்களிலே நாம் பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தி இரண்டு இயேசு கிறிஸ்துனுடைய பாடை குறித்து அவர் பாடுபடுவார், சிலுவையில பாடுபடுவார் என்பதை குறித்து தாவீது சங்கீதம் இருபத்தி ரெண்டிலே தீர்க்க தரிசனமாக சொல்லி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த சங்கீதம் இருபத்தி ரெண்டுல சொன்னதைதான் சிலுவையிலே தொங்கும் போது இயேசு கிறிஸ்துவும் சொல்லுகிறார். சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் பாருங்க. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாய் இருக்கிறீர்? இதுதான் சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்றாவது வசனம். இதேதான் இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில் தொங்கும் தொங்கும் போது சொல்லுகிறார். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்ல. அதே போல ஏழாவது வசனம் பாருங்க. என்னை பார்க்கிறவர்கள் எல்லோரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது இந்த வசனத்தை அப்படியே நீங்க மத்தேயுல பார்க்கலாம். பாருங்க, மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு. அதே போல இந்த இடத்துல பார்க்கிறோம், இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அந்த வழியா போகிறவர்களும் அவர்கள் தலையை துலுக்கி அவரை பார்த்தார் என்று இந்த இடத்துல சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஏழிலே சொல்லப்பட்ட வசனம் அந்த இடத்துல நிறைவேறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல அவர் பதினெட்டாவது வசனம், என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள். சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினெட்டாவது வசனத்துல நம்ம அதேதான் இயேசு கிறிஸ்துவும் சிலுவையிலே தொங்கும் போது அவருடைய உடையின் மேலே சீட்டு போட்டார்கள் என்று ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் அந்த இடத்துல இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது வந்து இயேசு கிறிஸ்துனுடைய பாடை குறித்து தாவீது தீர்க்க தரிசனமாக உரைத்தது. அதே போல சங்கீதம் முப்பத்தி நான்கு இருபதாவது வசனம், அவனுடைய எலும்பெல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. அதாவது நீதிமானுடைய எலும்புகள் முறிக்கப்படாது என்று இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறார். அதுதான் நாம் யோவான்ல வாசிக்கிறோம். ரோம காவலர்கள் அப்படியே வராங்க, வந்து அதுல தொங்குகிறவர்கள் யாராச்சும் இறந்து விட்டார்களா என்று பார்க்கிறதற்காக வருகிறார். அப்ப அப்படி சிலுவையில தொங்கும் போது அவர்கள் இறக்கவில்லை என்றால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய தடி எடுத்து காலூருக்கு ஓங்கி அடிச்சு அந்த எலும்புகளை முறித்து போடுவார். அப்படியாவது அவன் இறந்து விட வேண்டும் என்று. அப்படி போல சேவர் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து ஏற்கனவே மரணம் அடைந்து விட்டார், அவர் இறந்து விட்டார். அப்போ அவர் என்ன செய்யறாங்க, அவருடைய எலும்பை அவர்கள் முறிக்கவில்லை. அதுதான் இந்த இடத்துல தீர்க்க தரிசனமாக தாவீது சொல்லுகிறான், அவனுடைய எலும்புகள் எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை அப்படின்னு தாவீது தீர்க்க தரிசனமாக உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய பாடை குறித்து தாவீது இந்த மாதிரி தீர்க்க தரிசனங்கள் சொல்லியிருக்கார். அதே போல இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் தாவீது இந்த சங்கீதங்களிலே தீர்க்க தரிசனமாக உரைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் பதினாறு எட்டாவது வசனம், கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடு தங்கியிருக்கும். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. அது உம்முடைய பரிசுத்தவான்களை அழிவை காண ஒட்டீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர் அப்படின்னு தாவீது தீர்க்க தரிசனமாக இந்த இடத்திலே தாவீது சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து உயிர் தெழுதலை பேதுரு அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே யூதர்கள் முன்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசங்கத்தை செய்கிறார். இந்த வசனத்தை அவர் மேற்கோள் காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் பதினாறு எட்டுல இருந்து பதினோரு வரை உள்ள வசனங்களை தான் பேதுரு அந்த பிரசங்கத்திலே அவர் குறிப்பிடுகிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்துல இருந்து பார்க்கிறோம். அவரை குறித்து தாவீது, அதாவது இயேசு கிறிஸ்து குறித்து தாவீது சொன்ன ஒரு தீர்க்க தரிசனத்தை பேதுரு இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார். அவரை குறித்து தாவீது, கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறார். அதனால் என் இருதயம் மகிழ்ந்தது, என் நாவு களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோட தங்கியிருக்கும். சங்கீதம் பதினாறுல சொல்லப்பட்ட அந்த வசனத்தை பேதுரு இந்த இடத்துல மேற்கோள் காட்டு. என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சந்நிதியில் என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்லுகிறான். முப்பதாவது வசனம் பாருங்க. அவன் தீர்க்கதரிசியாய் இருந்து, அதாவது பேதுரு தாவீதை குறித்து சொல்றார், அவன் தீர்க்கதரிசியாய் இருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற மாம்சத்தின்படி எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியால் அவன் கிறிஸ்துனுடைய ஆத்துமா பாதாளத்தில் விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். பாருங்க, தாவீது இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலை குறித்து தீர்க்க தரிசனமாக உரைத்திருக்கிறதை இந்த இடத்துல நாம் முதலாவது அவருடைய பாடை குறித்து தாவீது சொல்லியிருக்கிறான், அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து தாவீது சொல்லியிருக்கிறார். அதே போல இயேசு கிறிஸ்துனுடைய அந்த ஆசாரியத்துவத்தையும் குறித்து தாவீது ஒரு தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் நூத்தி பத்து ஒன்றிலிருந்து நான்கு. கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதப்படியாக போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்றார். கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி அப்படின்னு தாவீது சொல்றார். அதாவது தேவன் இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொன்னதாக தாவீது இந்த இடத்துல சொல்லுகிறார். உம்முடைய சத்துருக்களை பாதப்படியாகி போடும் வரைக்கும் கர்த்தர் சீயோனிலிருந்து உமது வல்லமையின் செங்கோலை அனுப்புவார், நீர் உம்முடைய சத்துருக்களின் நடுவே ஆளுகை செய்யும். நான்காவது வசனம் பாருங்க. நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியனாய் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார், மனம் மாறாமலும் இருப்பார். இப்போ இயேசு கிறிஸ்து எப்படியா மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியனாய் இருக்கிறார் என்று தாவீது முன்னறிவிக்கிறார். இதைதான் எபிரேய ஆசிரியர் தன்னுடைய நிருபத்திலே குறிப்பிடும் போது மெல்கிசேதேக்கை பற்றி சொல்லும் போது ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த சங்கீதம் நூற்றி பத்தை தான் எபிரேய ஆசிரியர் இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் பாருங்க. நீர் மெல்கிசேதேக்கின் முறையின்படி என்றென்றும் ஆசாரியர் என்று சொல்லிய சாட்சிக்கு தக்கதாக அழியாத ஜீ ஜீவனுக்குரிய வலையின்படியே ஆசாரிய ஆசாரியர் ஆனார். இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் போது இந்த இடத்துல அப்படி சொல்ல, அதாவது சங்கீதம் நூத்தி பத்து நான்காவது வசனம் இந்த இடத்துல மேற்கோள் காட்டி சொல்லப்பட்டது. தாவீது சொன்ன தீர்க்க தரிசனங்கள் இயேசு கிறிஸ்துனுடைய இந்த நாட்களிலே நிறைவேறுகிறது. இயேசு கிறிஸ்துனுடைய பாடு, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதல், இதை குறித்து எல்லாம் தாவீது தீர்க்க தரிசனமாக உரைத்திருக்கிறார். அதே போல சங்கீதம் இரண்டாம் அதிகாரத்திலையும் இயேசு கிறிஸ்துவை குறித்தான தீர்க்க தரிசனங்கள் இந்த சங்கீதங்களிலே தாவீது தேவனை துதிப்பதோடு மட்டும் இல்லாமல், தேவனை மகிமைப்படுத்துவது இல்லாமல் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு தீர்க்கதரிசியாக இருந்த இயேசு கிறிஸ்துவை அவன் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த அளவுக்கு தாவீது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமானவனாக இருக்கிறான். வேதாகமத்தில பைபிளே பார்க்கும்போது யாருடைய பெயர் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஆபிரகாமை விட, மோசேயை விட தாவீதுடைய பெயர் தான் அநேக இடங்களிலே அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் அதிக இடங்களிலே தாவீதுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலும் அநேக இடத்திலே தாவீதுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த அநேக வியாதிஸ்தர்களை எல்லாரும் குணப்படுத்துகிறார். அப்போ ஒரு குருடன் வந்து இயேசு கிறிஸ்து அழைக்கும் போது எப்படி கூப்பிடுறான் என்றால், தாவீதின் குமாரனே இப்படின்னு அவன் அழைக்கிறதை பாருங்க. தாவீது எப்படி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றவனாக தாவீது இருக்கிறான். தேவனுடைய பார்வையிலே மிக மிக ஒரு கிருபை பெற்றவனாக தாவீது இருக்கிறான். இந்த தாவீதினிடத்திலிருந்து இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், தாவீதினிடத்திலிருந்தே அந்த விசுவாசம் நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. தாவீதினிடத்திலிருந்து அந்த ஒரு தைரியம், தேவனுக்கென்று வைராக்கியம் பாராட்டுகிற அந்த தைரியம் நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. அவன் எப்படி இந்த விசுவாசத்தினால் கொண்ட தைரியத்தினாலே கோலியாத்தை வென்றானோ, அதே போல நாமும் நம்முடைய விசுவாசத்தின் தைரியத்தினாலே உலகமாகிய இந்த கோலியாத்தை நாம் வெல்ல முடியும். அதற்கென்ன, நமக்கு விசுவாசத்திலே தைரியம் வேண்டும். இப்போ அந்த தைரியம் இந்த உலகத்தை எதிர்த்து நிற்க, உலகம் ஒரு கோலியாத்தை போல நம்மளை விட பெருசாக இருக்கிறது, ஒரு ராட்சசனை போல இருக்கிறது. ஆனால் தேவனிடத்திலிருந்து கொண்ட விசுவாசத்தின் மூலமாக, அந்த தைரியம் மூலமாக நாம் எளிதாக அதை வெல்ல முடியும் என்று தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். அதே போல எல்லா இடத்திலும் தேவனுக்கு தான் முதலிடம் செலுத்த வேண்டும். சபையின் காரியங்களிலே நமக்கு வாரத்தில் முதல் நாளிலே நாம் சபைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். வாரத்தில் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் தேவனை தொழுது கொள்வதிலே முதலிடம். நாம் இந்த நாளிலே ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிடுறோம், அந்த நாள்ல ஏதோ ஒரு விசேஷம் இருக்குது அதுக்கு போயிடுறோம், நம்முடைய சொந்தக்காரங்க நம்மை தப்பா நினைச்சிருவாங்களே அதுக்கு போயிடுறோம். அந்த மாதிரியான காரியங்களை நம்ம இடத்திலே இருக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நாம் தேவனுக்கென்று நாம் செலவிடுகிறோம். அந்த ஒரு நாள் கூட நாம் இந்த உலகத்திற்காக செலவழித்தால் அது தேவனதிலே பிரியப்பட மாட்டார். அப்போ தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அதே போல தேவனுடைய வார்த்தைகளிலே வாஞ்சையாய் இருக்க வேண்டும். தாவீது பார்க்கிறோம், தேவனுடைய வார்த்தைகளிலே மிகவும் வாஞ்சையுள்ளவனாக, அதே போல ஒரு வாஞ்சை நமக்குள்ளும் இருக்க வேண்டும். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். அந்த களங்கமில்லாத ஞானப்பாலாகிய தேவனுடைய வார்த்தையின் மீது வாஞ்சையாய் இருக்க வேண்டும். அதே போல தாவீது எப்படி ஒரு ஜெப வீரனாக இருந்தானோ அதே போல நாமும் ஜெபம் தேவனிடத்திலே நாம் ஏறெடுக்கிறவர்களாய் இருக்க, ஜெபத்திலே நாம் தேவனோடு பேசுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய விண்ணப்பங்களையும் நம்முடைய வேண்டுதல்களையும் நம் ஜெபத்தின் மூலமாக தேவனுக்கு ஏறெடுக்க வேண்டும். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம் பாருங்க, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போ நம்ம ஜெபம் நமக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஜெபத்தின் மூலமாக நம் தேவனுக்கு நம்முடைய வேண்டுதலையும் நம் விண்ணப்பங்களையும் தெரிவிக்க வேண்டும். ஆனால் நாம் தேவனுடைய சித்தத்திற்கு தான் அதை முதலிடம் கொடுக்க வேண்டும். தாவீது பார்க்கிறோம், தான் பெற்ற அந்த குழந்தைக்காக அவன் ஜெபம் பண்ணாலும் கடைசியில தேவனுடைய சித்தம் தான் நிறைவேறும். அதே போல நாமும் நம்முடைய கடமையை நாம் சரியாக தேவனிடத்திலே நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் கடைசியில தேவனுடைய சித்தத்துக்கு தான் அதை ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் தாவீதிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும். அதே போல தேவனுக்கு பிரியமான ஒரு ஜீவியத்தை நாம் வாழ வேண்டும். தாவீது அதை தான் தேவனுக்கு பிரியமான ஒரு ஜீவியத்தை தாவீது வாழ்ந்தான். அதே போல நாமும் தேவனுக்கு பிரியமான ஒரு ஜீவியத்தை தான் நாமும் வாழ வேண்டும். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்கதாக புத்தியுள்ள ஆராதனை. இப்போ நாம் நம்முடைய ஜீவித்தை தேவனுக்கு பிரியமாக நாம் ஜீவிக்க வேண்டும். இதுதான் இந்த நாளிலே நாம் தாவீதிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.